அமைச்சர் பொன்முடியோட ஒரு பேச்சு அது மிகவும் சர்ச்சையானது. கட்சி பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். அதன் பிறகு திமுகவிலே கனிமொழி வந்து கண்டித்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நீண்ட கடிதமும் அவர் எழுதினார், அறிக்கை விட்டிருந்தார். அதில் வந்து மதத்தை கொச்சைப்படுத்தியிருக்கிறார், அவர் பேசியது ஆபாசம் அப்படின்றத கடந்து ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தியிருக்கார், சைவமா வைணவமா அப்படின்றது அவர் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினார். எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை?
சில பேர் அதை மத ரீதியான பிரச்சனை, மத துவேஷம்ன்ற மாதிரி அதை மடைமாற்றம் செய்கிறாங்க. பட் நம்ம எப்படி சயின்டிஃபிக்காக பார்க்கணும்னா, ஒரு எழுபது வயது கடந்த ஒரு மனிதர் பொது வெளியில் பேசத்தகாத விஷயங்களை பப்ளிக்கில் ஒரு மீட்டிங்கில் மைக்கை பிடிச்சி ரொம்ப ஜாக் கேஷுவலாக பேசுகிறாரு, அது இயல்பானதா, அது ஏதாவது ஆரோக்கிய கோ கோளாறோட அறிகுறியா அப்படின்றது தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தோன்ற கேள்வி. ஏன்னா சில விதமான மூளையில் இருக்கிற பிரச்சனைகளை ஃபோர்சனிங் ஆஃப் பிஹேவியர்னு சொல்லுவோம். இப்படி செய்யக்கூடாதுன்னு அந்த இங்கிதம் இல்லாமல் டக்குன்னு எதாவது பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டு பெரியவங்களே அப்படி பண்ணிடுவாங்க. திடீர்னு யார் முன்னாடி வேஷ்டி ஓப்பன் பண்ணி கட்டிக்கிறது, இல்லைன்னா சம்மந்தம் இல்லாமல் சில நாகரிகங்களை கடைபிடிக்காமல் சொல்லக்கூடாத வார்த்தை, ஃபில்டர் இல்லாமல் பேசுறது, ஃபில்டர் இல்லாமல் நடந்துக்கிறது, இது மாதிரி பிஹேவியரை ஒரு ஐம்பது அறுபது வயசு தாண்டி யார் செய்தாலும், ஆண் செய்தாலும் பெண் செய்தாலும், முதல்ல நம்ம அவங்க ஆரோக்கியத்தை பற்றி கேள்வி கேட்கணும். அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு சுகர்லாம் கரெக்டாக இருக்கா, சோடியம் எல்லாம் கொஞ்சம் அளவு மாறி இருக்கா, வேறு ஏதாவது பற்றாக்குறை இருக்கா, பி டுவெல் பற்றாக்குறை இருக்கா, கால்சியம் பற்றாக்குறை இருக்கா, மூளையில் ஏதாவது தேய்மானம் இருக்கா, அண்மை கால நிகழ்வுகளை அவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிறாங்களா, இல்லை பழைய கால விஷயம்லாம் கரெக்டாக பேசிட்டு இப்போ ரீசெண்டாக காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் சொல்ல தெரில, டைம் என்னன்னு சொல்ல தெரியல, ஏற்கனவே நடந்துச்சா நடக்கலையான்னு சொல்ல தெரியல, அது மாதிரி சில ஆப்சன்சஸ் இருந்ததுன்னா அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். இப்போ இது வந்து அவர் வேணும்னே அப்படி சொல்லிட்டாரு, அவருக்கு வந்து அப்படி மனசில் ஒரு அவருக்கு அந்த மாதிரி ஒரு வக்கரம் இருக்குது அப்படி எடுத்துக்க வேண்டாம். அவருக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிட்டாரு, அது வந்து மற்றவங்க முகம் சுளிக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பேசுகிறோன்னு கூட அவருக்கு தெரியலன்னா அப்போ we have to genuinely be worried. ஒரு மினிஸ்டர் ஏன் இப்படி இருக்கார், what is wrong வித்ன்றது நம்ம செக் பண்ணணும்.
இல்லை, நிறைய பெண்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பேசுகிறார்.
அதனால தான் அப்படி அப்படி கனெக்ட் ஆகுது. ஆனால் கரெக்டான டெசிஷன் அவர் மூளை எடுக்கல பாருங்க. பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது பேசக்கூடாதுன்னு மூளைக்கு கொஞ்சம் தெரியுது, பட் அதை ஓவர் ரைட் பண்ணி ஏதோ சொல்லிட்டார் அவர். சொல்லும் போது அவருக்கு அவேர்னஸ் இல்லை, நம்ம இது சொல்கிறோமே இது சொல்லக்கூடாது அப்படின்றது தெரியல. அப்போ அவர் வேணும்னே சொன்னாருன்னு நம்ம முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பெனிஃபிட் ஆஃப் அந்த மெடிக்கல் டவுட் நமக்கு இருக்குது, அதான் செக் பண்ணினா ஒரு முக்கியமான துறையில் இருக்கிற மினிஸ்டர் இல்லையா, அப்போ அவர் நல்லா தான் இருக்காரான்னு ஒரு எச்சரிக்கையை நம்ம பண்ணிக்கிறது அவசியம்.
இல்ல, ஆனா பொதுவா அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப வயது கடந்தவர்கள். அவங்க வந்து இந்த பழைய ஸ்டைல்ல பேசுறது வார்த்தைகள் மத்தவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது, ஒரு சமூகத்த ஹர்ட் பண்ணக்கூடாது. அந்த மாரியான வார்த்தைகள்லாம் இயல்பா வந்து அவங்களையும் தாண்டி வந்து விழுந்துருது. அது அது வந்து இப்ப சமூகத்துல இருக்கிற பிராக்டிஸின் காரணமா கூட இருக்கலாம் இல்லையா?
அதுதான் பிரச்சனை. ஏன்னா அவங்க ஆ அதுதான் உண்மை.
ஆ.
இப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இப்பெல்லாம் நம்ம வந்து விஷுவலி சேலஞ்சு, பார்வை திறன், மாற்றுத்திறனாளின்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
ஒரு ரொம்ப முன்காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இளைஞர்களா இருக்கும்போது என்ன வார்த்தை புழக்கத்துல இருந்ததோ அதுதான் அவங்க மனசுல ஃபர்ஸ்ட் வரும். அந்த அதை திருத்திக்கணுன்ற அந்த ஃபில்டர் அவங்களுக்கு வேலை செய்யாதப்போ முன்ன சொன்ன வார்த்தையை இப்போ சொல்லிடுவாங்க. இல்லையே இப்போ
ஒரு உதாரணம் சொல்லும்போது கூட ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் தான் அவரும். இப்ப நொண்டி அப்படின்னு அதுல வருது. இப்ப அந்த வார்த்தைய நம்ம இந்த நேரத்துல பயன்படுத்தக்கூடாது. அ.
கூடாதுன்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து அப்டேட்டடா இல்லை.
அ, அ. ம், ம், ம்.
அப்டேட் பண்றது வந்து அது ஒரு வயசு வரைக்கும் ஈஸியாக பண்ணிக்க முடியுது.
ம்.
முதியவர்களுக்கு அவ்வளோ குயிக்காக அப்டேட் பண்ண முடியல, அவங்களுக்கு ஒரு இயலாமை இருக்கு. அந்த அதனால தான் அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். பட் இது ஒரு மினிஸ்டர் பேசினதா மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. எல்லார் வீட்லேயும் இருக்க எல்லா முதியவர்களுக்கும் இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும். ஃபார் எக்ஸாம்பிள் மருமகள், மாமியார், மாமனார், அது மாதிரி யாராவது ஒன்று அசம்பாவிதமாக நடந்துக்கிறாங்க, தப்பான வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க வேணும்னே என்ன சொன்னாங்க, என்னை இன்சல்ட் பண்ணுறதுக்காக சொன்னாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பர்சனலாக எடுத்துப்பாங்க.
இல்ல இன்னொன்னு, அது தப்பா தான் நம்ம சொல்லியிருக்கிறோமோன்னு அவங்க உணர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே.
ஆ
நான் தப்பாவே சொல்லல அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அ.
ஸோ அப்போ இது வந்து ஒரு இது ஒரு கான்வர்சேஷன் இருக்கணும். பெரியவங்க நமக்கு நிறைய சொல்லி கொடுத்தவங்களா இருந்தாலும் இப்போ அவங்க முதுமையின் காரணமாக நாம் அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லித்தர வேண்டியது இருக்கும். அது கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல், இது முன்ன காலத்தில் இப்படி பேசுவாங்க, இப்போ இப்படி மாறிடுச்சு, ஒரு நாலஞ்சு தடவை கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு கரெக்டான வேர்டை யூஸ் பண்ணுங்க, இப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாதுன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது. அப்போ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தான் உனக்கு ஏபிசிடியே சொல்லி கொடுத்தேன், எனக்கே சொல்ல வந்துட்டியான்ற அந்த ஈகோ அவங்களுக்கு வரும். ஆமாம்மா அந்த காலத்தில் ஏபிசிடி சொல்லி தந்தீங்க, பட் it's okay, இதை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொஞ்சம் அவங்க போக்கிலே போய் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு சம்பவம் இல்லை, எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனைகள் நடக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லார் வீட்லேயும் நடக்கும்போது நாங்கள் போய் ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, இந்த டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னால் டெஸ்ட்டில் டிஃப்ரென்ஸ் தெரியுது எங்களுக்கு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடக்கிற பிரச்சனை அப்படின்னு இருக்கலாம், இல்லை தொடர்ந்து ஒரு ஆறு மாசமா இருக்க பிரச்சனை இருக்கலாம், இல்லை அஞ்சு வருஷமா இருக்கு உங்களுக்கு தெரியாமே இருக்குன்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், வெவ்வேறு காலகட்டங்களில் இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம்ன்றதுனால இது திட்டுறதுக்கோ இல்லை ஜோக் அடிக்கிறதுக்கோன விஷயம் இல்லை, இது ஹெல்த் இஷ்யூவா இருக்கக்கூடுன்றதுனால எல்லா முதியோர்களும் முதியோர் வீட்டில் இருக்கிற மனிதர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம்.
இல்ல பிராக்டிகலா அந்த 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 ட்ரெண்ட்ல இல்லாம போறது தான் காரணமா? இல்ல பிசிக்கலா நீங்க ஹெல்த் அ.
இன்னொரு விஷயம் வந்து இப்போ பெரியவர்கள் வந்து நிறைய சமுதாயத்தோட பெருசாக பழகாம வீட்லயே இருக்கிறாங்க, யாருக்கிட்டையும் பேசுறது இல்லை. அவங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க, அவங்க ஃபோனை மட்டும் பார்க்குறாங்க, அவங்களும் பழைய பாட்டு தான் பார்த்துட்டு இருப்பாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ரீசெண்ட் டெவலப்மெண்ட்
அதுலயும் நெறைய பிற்போக்குத்தனமான விஷயங்கள் தான் அவங்க ஷேர் பண்றாங்க.
ஆ
இது செய்தால் இது நன்மை நடக்கும்.
இதை இத்தனை பேருக்கு பரப்புங்க, அந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஆக்சுவலி சின்ன அவங்க வீட்டில் இருக்கிற சின்னவங்களுடைய அவங்க வீட்டில் இருக்க பேர குழந்தைகள் கூட அவங்களுக்கு பேச தெரியாது.
அவங்கவுங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் வந்து.
இவங்க வேற ஊருக்காரங்க மாதிரி, அவங்க வேற ஊருக்காரங்க, குழந்தை வந்து அமெரிக்கன் மாதிரி யோசிக்கும், இவங்க வந்து பண்டைய தமிழ் கலாச்சாரம் மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்கன்றதுனால அவங்க வீட்டுக்குள்ளேயே நிறைய ஜெனரேஷன் கேப் இருக்கும். அதனால இவங்களை ஒதுக்கி வைக்கிறது இல்லை அவங்களே ஒதுக்கிக்கிறதுன்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. அவங்களும் ரொம்ப ஷையாக இருக்காங்க. நமக்கு வந்து பல்லு இல்லை, நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களோ, நம்ம மற்றவங்க முன்னாடி நம்ம சாப்பிட முடியாது, நமக்கு சைடில் கொஞ்சம் வருது, அப்போ நம்ம தனியாக உட்காந்து சாப்பிட்றலாம், எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு சாப்பிட்றலாம் அப்படின்னு அவங்க அவங்களோட அந்த உடல் ரீதியான அந்த முதுமைக்கு வந்து பெரிய மரியாதை நம்ம கொடுக்கறது இல்லை. இன்றைக்கும் பாருங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸு, நிறைய பெரிய ஆட்கள் எல்லாம் இளமையாக தான் இருக்கிறேன்னு காட்டிக்க தான் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ உங்க தலையில முடி கொட்டுதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் பண்ணிக்கிறாங்க, பல்லுக்கு ஓகே உங்கள் கம்ஃபர்ட்டுக்கு நீங்கள் பண்ணுங்க. பட் முதுமை ஒரு அசிங்கம்னு சொல்லக்கூடாதுல்ல, முதுமை தானே இயல்பு. அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி முதுமைன்றது வரும், அது கிரேடட் மேனரில் வரும், நீங்களும் ப்ரிப்பேர் ஆகுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சிங்க்ரனைஸ் பண்ணிக்கலான்றது இருக்க இருக்க அந்த கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இல்ல, ஆனா மக்கள் கிட்ட காட்டுறதுக்கான ஒரு கரிஷ்மேட்டிக் லுக்கு தேவைப்படுது இல்ல?
அது மக்களுக்கு நம்ம தவறான விஷயங்களை சொல்லித்தரோம். முதுமைன்னு ஒன்று கிடையாது.
இல்ல ஒரு ட்ரெஸ் கோடை பின்பற்றுறது, அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை வச்சுக்கிறது அப்படின்னு.
இல்லை, அவரோட ஐடென்டிட்டியை பலப்படுத்துறதுக்காக செய்கிறது வேற சார். பட் இயல்பான விஷயங்களை மறைக்கிறதுன்றது வந்து நாமளே ஒரு சிறைக்குள்ளே போய் உட்காந்துக்கிற மாதிரி இல்லை. எப்பவுமே முப்பத்தஞ்சு வயசாவே இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுல நான் எப்படி இருந்தனோ அதே தான் வாழ்நாள் ஃபுல்லாக நான் கண்டினியூ பண்ணேன்னு ஒரு பொலிட்டீஷியனோ ஒரு ஆக்டரோ நினைக்கிறது அவருக்கே ஒரு விதிச்சுக்கிற மிகப்பெரிய தண்டனை. அவர் ஃப்ரீயாகவே இருக்க முடியாதுல்ல. எப்பவுமே முப்பத்தஞ்சு வயசு யூத் மாதிரியே மெயின்டைன் பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து என்ன வேலை வாங்குறீங்க? மக்களோட அபிப்பிராயத்தையா? மக்கள் அபிப்பிராயத்தை மாற்றிட்டு போங்க, அதுதானே நிலையானது. இந்த மாதிரி எதை மாற்றணும் எதை விட்டு கொடுக்கணுன்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது நம்ம பார்க்கணும் சார். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலத்துலலாம் பெண்களுக்கு வந்து சொத்துரிமை கிடையாது. இப்போ ராமனோட சிஸ்டர், ராமனுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பேர் சாந்தா. அவங்க தான் ஒரிஜினலி தசரதருக்கு உடனே பிறந்த, உடனே ரெகுலராக பிறந்த குழந்தை, பயாலாஜிக்கல் சைல்டு. அப்போ தசரதன் என்ன பண்ணியிருக்கணும், தன் மொத்த சொத்தும் அவனுக்கு பொண்ணுக்கு கொடுத்துட்டு பொண்ணோட மாப்பிள்ளைய வேணா நீங்கள் ராஜ்யத்தை நடத்திக்கோங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. அப்படிலாம் இல்லை, நான் வந்து முனிவரை கூப்பிட்டு பாயசத்தை கொடுத்து நாலு பசங்களை பெற்று பையனுக்கு தான் சொத்து கொடுப்பேன்றாரு அவர். அப்போ உங்களுக்கு பயாலாஜிக்கலி பிறந்த ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதே அதுக்கே நீங்கள் சொத்து கொடுக்கல. இது வந்து தசரதன், அது ஒரு கதை, நிஜமா இல்லை அந்த காலத்தில் அந்த காலத்து வரலாறு அப்புறமா கதையை எழுதுனாங்களா, what ever. இப்போ ஜவஹர்லால் நேரு எடுத்துக்கோங்க, அவருக்கு ஒரே ஒரு பெண், அவருக்கும் ஏதோ சொத்து இருக்குது. அவரும் இந்த ஊரில் ஒரு பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறார். அவர் சட்டத்தையே மாத்துறாரு, பெண் குழந்தைக்கு சொத்து கொடுப்போம், இந்து கோட் பில் வருது, டாக்டர் அம்பேத்கர் அந்த பில் எழுதுறாரு. அது வரைக்கும் இந்து பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. ஆனால் நேரு வந்து அந்த சொத்துரிமையை கொடுக்குறாரு.
அப்போ தசரதன் மாதிரி ஒரு பெரிய ராஜா சக்கரவர்த்தியாக இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு என்ன ஐடியா தோணுது? சக்கரவர்த்திலாம் இல்லை, வெறும் பிரைம் மினிஸ்டர் தான், அவருக்கு என்ன ஐடியா தோணுது? யாரோட ஐடியா இந்த சமுதாயத்துக்கு இன்னும் நன்மை தருதுன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேரு ஐடியா தான் சமுதாயத்துக்கு நன்மை தருது. அப்போ மக்களை தான் நீங்கள் மாற்றணும், சட்டத்தை தான் மாற்றணும், அபிப்பிராயத்தை தான் மாற்றணுமே தவிர அதே அச்சுக்குள்ளே போய் நான் வந்து வலுக்கட்டாயமாக என்னை திணிச்சு அந்த அச்சுலேருந்து அப்படியே வெளியில் வருவேன், மிஷின் கட் பண்ண மாதிரி வருவேன்னு சொல்கிறது மக்களுக்கு எந்த விதத்துலையும் நன்மை தராதுல்ல. மக்களோட பொது புத்தியை தான் நம்ம மாற்றணும். அப்போ முதுமை வந்து அசிங்கமானது, மறைக்க வேண்டியது, ஒழிச்சு வைக்க வேண்டியது, அது ரகசியம். அப்படி அப்படி பண்ணாமல் முதுமைன்றது இயல்பானது, உனக்கும் ஒரு நாள் வரும்பா, நீ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோ, இத்தனை வயசுல இந்தந்த மாற்றங்கள் வரும்ன்றது அடுத்த தலைமுறைக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணோம்ல. இல்லைன்னா அடுத்த தலைமுறை முதுமைன்னு ஒன்று வந்துருச்சே, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு தானே அவங்க நினைப்பாங்க. So actually we do them better good by training them, gradually expose பண்ணி ட்ரெயின் பண்ணுறது. இந்த பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் இந்த சினிமா ஸ்டார்ஸ், இந்த செலிபிரிட்டிகள் செய்கிற தவறு என்னென்னா, அதை வந்து இல்லவே இல்லை, நான் வந்து ஆல் பவர்ஃபுல் யங் அப்படின்றாங்க. ஒரிஜினலி நம்ம ஊரில் தான் ஔவையாருன்றது ஓல்டு, அது பவர்ஃபுல். திருவள்ளுவர் கூட பெரிய தாடி வச்சு ஓல்டர் பர்சன் பவர்ஃபுல் அப்படிதான். பெரியார் வந்து older man powerful, Kamarajar older person powerful. அவங்க தலையெல்லாம் சொட்டையாக இருந்தால் கூட அதை கவர் அப் பண்ணலாம் அவங்க ட்ரை பண்ணல. இதான்ப்பா நான் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இப்படி தான் ஷர்ட் போடுவேன், அதான் காமராஜர் ஸ்டைல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணல, அவங்க டிஃபை தான் பண்ணுறாங்க, இதை அக்செப்ட் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க இப்போ வர நியூ ஜெனரேஷன் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் ஒரு மோல்டுக்குள்ளே தங்களை ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி பப்ளிக்கை ட்ரெயின் பண்ணாமல் பப்ளிக்கை ராங்காக தவறான அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிற மாதிரி அவங்க வளர்த்து விட்றாங்க.